குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பொன்னையாப்பிள்ளை அவர்களின் ஒரு பாடல் ஒன்று காண்போம். வஞ்ச புகழ்ச்சியாக சிவனை நினைந்து பாடுவது. உனக்கு தாய் தந்தை இல்லாததால் என்னவெல்லாம் குறை உண்டு ஏற்பட்டது என்பதை வஞ்ச புகழ்ச்சியாக பாடுகிறார். பாடலை காண்போம். தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உனக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? பெற்ற தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உனக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? அந்தமில் நடம் செய்யும் அம்பலவாணரே, அந்தமில் நடம் செய்யும் அம்பலவாணரே, அருமையுடனே பெற்று பெருமையுடன் வளர்த்த தந்தை தாய் இருந்தால் உனக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா? கல்லால் ஒருவன் அடிக்க, கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சீலிர்க்க, காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தே உதைக்க, கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சீலிர்க்க, காலில் செருப்பால் ஒரு வேடன் வந்தே உதைக்க, வில்லால் ஒருவன் அடிக்க, வில்லால் ஒருவன் அடிக்க, காண்டீபம் என்னும் வில்லால் ஒருவன் அடிக்க, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூசாமல் ஒருவன் கை கோடாலியால் வெட்ட, கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என தீட்ட, கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என தீட்ட, வீசி மதுரை மாறன், வீசி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, வீசி மதுரை மாறன் பிரம்பால் அடிக்க, அந்த வேளை யாரை நினைத்தீரே ஐயா? தந்தை தாய் இருந்தால் உலகத்தில் உனக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா?
அதாவது சிவனுக்கு தாய் தந்தை இல்லை, பிறப்பற்றவன், பிறப்பில்லாதவன். அப்படிப்பட்டவனால் உனக்கு இந்த தந்தை தாயின் பெருமை உனக்கு தெரியாது. அவர்களெல்லாம் இருந்தால் உனக்கு இவ்வாறெல்லாம் உனக்கு இந்த இடிநிலை வந்திருக்குமா என்று அவரை கேலி செய்வது பாடுவதாக அமைந்த பாடல் இது. உனக்கு அப்பா அம்மா இருந்திருந்தாங்கன்னா உன்னை எவ்வளோ நல்லா கவனிச்சிருந்துருப்பாங்க. உன்னை யாருன்னா போகிற வரவனாலும் கல்லால் அடிப்பானா? அவரை கல்லால் அடித்து ஒருத்தர் நாயனாரானார். சாக்கிய நாயனார் கல்லால் அடித்தார்ல, அதை தான் இதை இந்த இடத்துல சொல்கிறாரு. காலால் செருப்பன் ஒரு வேடன் ஒருத்தன் உதைச்சான்னு அங்கே திருக்காலத்தியில் கண்ணப்ப நாயனார் கதையை சொல்கிறாரு. வில்லால் ஒருவன் அடிக்கன்னு அர்ஜுனன் காண்டிபன் வில்லால் அடித்தான் என்று காண்டிபத்தை வில்லால் அடித்ததை சொல்லுகிறார். அடுத்தபடியாக கோடாலியல் வெட்டன்னு பரசுராமர் கோடாலியல் வெட்டிய கதையை இங்கு நினைவு கூறுகிறார். கூட்டத்தில் ஒருவன் பித்தா பேயா என்று திட்ட என்று சுந்தரர் அவனை பித்தா பேயா என்று கூறியதை நினைவுபடுத்துகிறார். நின்ற சீர் நடும அந்த மதுரையில் வைகை ஆற்று கரையில் மணல் வைகை வெள்ளத்தின் போது மண்ணள்ளி கூட வேலை செய்ய வந்த சிவனை பிரம்பால் அடித்ததை இந்த பிரம்பால் அடித்த கதையையும் இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆக உனக்கு அப்பா அம்மா இருந்திருந்தாங்கன்னா உனக்கு இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காது, இல்லை யாரும் இல்லாதானே போகிற மரம்லாம் உன்னை அடிக்கிறான்ற மாதிரி ஒரு வஞ்ச புகழ்ச்சியாக பாடிய பாடல் நினைவு கூறத்தக்கது.